கட்டளை இட்டு போடுது, கட்டளை இட்டுக்கொள்ளுது, கட்டளை போட்டுக்கிட்டே இருக்குது. அதை எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா பாசிட்டிவ் மணி அஃபர்மேஷன் சொல்லுவாங்க. செல்ஃப் அஃபர்மேஷன் நான் சொல்றேன். அஃபர்மேஷன் என்பது கட்டளைன்னு வச்சுப்போம். செல்ஃப்ன்றது சுய, நமக்கு நாமே இட்டுக்கொள்ளும் கட்டளைக்கு பேரு சுய கட்டளை அப்படின்னு நான் சொல்றேன். இதை எப்ப சொல்லலாம்? அதிகாலை சொல்றது நல்லது. ஆனா அதிகாலை தான் சொல்லணுமா? சில பேருக்கு அதிகாலையே பத்து மணியே இருக்கு, அதுதான் பிரச்சனை. சரியா? கேட்டா கடன் பிரச்சனை, லேட்டா வரேன் ஆஃபீஸ்லேருந்து, நம்மளுடைய கடையிலிருந்து ஏதோ ஒரு ரீசன், அதனால லேட்டாக எந்திரிக்கிறேன். லேட்டாக படுத்தா லேட்டாக எந்திரிக்கிறேன், சீக்கிரமாக படு சீக்கிரமாக எந்திரிக்கிறேன். இதுதான் சக்ஸஸ் சீக்கிரட் நான் சொல்கிறேன். இதை பற்றி பல பல தடவை சொல்லிட்டேன். இப்போ நம்ம என்ன பண்ணணும், நெகட்டிவ் பிலீஃப் எடுக்கிற மாதிரியான பாசிட்டிவ் அஃபர்மேஷனை உள்ளே கொண்டு வரணும். அதற்கு அதிகாலை மிக அழகான நேரம். அப்போ காஸ்மிக் ரேஸ் வந்து நினைச்சதை கொண்டு வந்து கொடுக்குது. நாம் பிரபஞ்சத்தோட அலைன் ஆகிறோம். அதுக்கு தான் காலை. ரெண்டாவது சவுண்டு கம்மியாக இருக்கும். சவுண்டுன்னு நான் சொல்றது புற சத்தங்களை அல்ல, அக சத்தங்களை. புற சத்தமும் கம்மியாக இருக்கும், அக சத்தமும் கம்மியாக இருக்கும்.